மருத்துவம் எல்லோருக்கும் சமமாக கிடைக்கின்றதா? உருக வைக்கும் வீடியோ பதிவு. தமிழகத்தின் அக்கால மருத்துவம் சித்தர்களிடமும் முனிவர்களிடமும் வலம் வந்து கொண்டிருந்தது. எப்பொழுது அந்த புனிதம் படிப்பாக்கப்பட்டதோ, எப்பொழுது அது பணம் ஈட்டும் தொழிலாக ஆக்கப்பட்டதோ, அப்பொழுதே அங்கு ஊழல்களும் தவறான காரியங்களும் நிகழ ஆரம்பித்து விட்டது. ஆனால் இப்போது மருத்துவத்தை புனித தொழிலாகவே கருதுகின்றார்கள். உயிரை காக்கும் மருத்துவர்களை தெய்வத்திற்கு நிகரானவர்களாகத்தான் பார்க்கின்றார்கள். ஆனால் அந்த மருத்துவம் எல்லா மக்களுக்கும் சமமாக கிடைக்கின்றதா என்ற ஒரு கேள்விக்கு இல்லை என்பதே உண்மையான பதில். இந்த புகைப்படத்தை பாருங்கள். இது தென் ஆப்பிரிக்காவின் நீக்ரோஸ் எனும் ஒரு வகை மக்களின் மருத்துவ வசதி பற்றி பேச பேசும் புகைப்படம். இப்புகைப்படத்தை பார்த்தாலே தெரியும் அவர்களின் நிலைமை எங்கு இருக்கின்றது என்பது. அந்த குப்பை கூடங்கள் நிறைந்த பகுதிதான் அவர்களின் வசிப்பிடம். அதுவே வாழ்வாதாரமும் கூட. ஏனெனில் பிற பகுதிகளில் அவர்களுக்கு இடமில்லை. இதை பார்க்கும்போது பிற பின்தங்கிய நாடுகளிலே மருத்துவ வசதி எவ்வளவோ பரவாயில்லை என்று தோன்றுகின்றது. அவர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டும் அவர்களுக்கு இலவச மருத்துவம் கிடையாது. எண்ணி பாருங்கள், சாதாரண தலைவலிக்கே மருத்துவமனைக்கு செல்லும் பணக்காரர்களுக்கு மத்தியில் உடம்பில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மருத்துவமனையை நாடி செல்லாத மக்களுக்கு என்ன காரணம் இருக்கும் என்று. காலத்தை வென்ற மருத்துவத்தை ஏழைகள் வெல்ல மருத்துவம் இலவசமாக்கப்பட வேண்டும். அதுவும் எல்லா நாடுகளிலும். இந்த முயற்சிக்கு எங்களுடன் நீங்களும் உறுதுணையாக இருங்கள். மேலும் மருத்துவத்தின் மருத்துவம் பற்றி மற்றொரு வீடியோ பதிவில் தெரிவிக்கின்றேன். அந்த பதிவை பார்க்க எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.